இந்தியா ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ரொம்ப சுமாராக பேட்டிங் பண்ணாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஆஸ்திரேலியன் பிச்சஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஆடி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. கேஎல் ராகுல் ஒரு பக்கம் நங்கூரம் போட்டு நிற்க, யஷஸ்வி ஜெய்ஸ்வால், தேவ்தத் படிக்கல், விராட் கோலி, துருவ் ஜூரல் அப்படின்னு எல்லாருமே வந்து வந்ததும் தெரில போனதும் தெரிலன்னு மலமலன்னு அவுட் ஆனாங்க. இதில் தேவ்தத் படிக்கல் இருபத்தி மூணு பால் டக்கும், யஷஸ்வி ஜெய்ஸ்வால் எட்டு பால் டக்கும் ஆனாங்க. அதுக்கடுத்து ரிஷப் பண்ட்டும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் போட்டு இந்தியாவை ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஏன்னா இந்தியா ஒரு கட்டத்தில் எழுபத்தி மூணு ரனுக்கு ஆறு விக்கெட்டுங்கிற நிலமையில ரொம்ப தடுமாறிட்டு இருந்தாங்க. நூறு ரன்னாவது எடுப்பாங்களா அப்படிங்கிற நிலமையில இருந்தாங்க. இந்தியா பேட்டிங்கில் ரொம்ப தடுமாறுறதை பார்த்தப்ப டாஸ் ஜெயிச்சு பேசாமல் பவுலிங் போட்டிருக்கலாமோ அப்படிங்கிற நிலமையில இருந்தது. ஏன்னா இந்தியா வந்து ஸ்டார்டிங்கில் அதுவும் ரிஷப் பண்ட் நிதிஷ் ரெட்டி பார்ட்னர்ஷிப் வரைக்கும் ரன் அடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட்டு முப்பத்தி ஏழு ரன்னுக்கும் அவுட் ஆக நிதிஷ் ரெட்டி கடைசியில் கொஞ்சம் அடிக்க பார்த்து அவரும் நாற்பத்தொரு ரனுக்கு அவுட் ஆகிட்டார். அதுக்கடுத்து இந்தியா வெறும் நூற்றம்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்சோட ஃபஸ்ட்டு நாளில் நாற்பத்தொம்போது ஓவர் மட்டும் ஆடி நூற்றம்பது ரன் அடித்தப்ப இந்தியா முதல் நாள்லேயே டெஸ்ட் மேட்சை கோட்டை விட்டுருவோம் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப தான் இந்தியா பவுலிங் போட ஸ்டார்ட் பண்ணாங்க. கேப்டன் ஜஸ்பிரீத் BUMRAH ஃபஸ்ட்டு ஆறு ஓவரில் ஃபயரை விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பாலை விட்ட மாதிரி தெரில. ஆஸ்திரேலியன் ஓப்பனர்ஸான கவாஜா, மெக்ஸ்வினி ரெண்டு பேரையுமே வந்து அடுத்தடுத்து அவுட் பண்ண ஜஸ்பிரீத் BUMRAH அதுக்கு அடுத்து வந்த ஸ்டீவ் ஸ்மித்தை ஃபஸ்ட் பால்லேயே எல்பிடபிள்யூ பண்ணார். அதுக்கு அடுத்து இந்த மேட்சோட டெபுட்டண்ட்டான ஹர்ஷித் ராணா டிராவிஸ் ஹெட் விக்கெட் எடுக்க இந்தியா வந்து கேமை கையில் எடுத்தாங்க. விக்கெட் ஒரு பக்கம் விழ மார்னஸ் லாம்புஷேன் மட்டும் நங்கூரம் போட்டுற இடத்துல நச்சு நின்றுட்டு இருந்தார். ஐம்பது பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்தவர் முகமது சிராஜ் கையில் அவுட் ஆனார். அதுக்கடுத்து மிச்சல் மார்ஷும் அவுட் ஆக இந்தியா வந்து ஆஸ்திரேலியன்ஸை கொஞ்சம் கூட வந்து கேமில் வந்து விளையாடவே விடலை. அதுக்கடுத்து இன்னொரு ஸ்பெல் போட வந்த ஜஸ்பிரீத் BUMRAH அவங்க டீமோட கேப்டனான பேட் கமின்ஸையும் விக்கெட் எடுத்தார். முதல் நாள் முடிவில் ஆஸ்திரேலியா வந்து அறுபத்தி ஏழுக்கு ஏழு அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்காங்க. அலெக்ஸ் கேரியும் மிச்சல் ஸ்டார்க்கும் ஆடிட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா பவுலிங் போட்டு காலையில் இந்த ஒரு முப்பது நாற்பது ரனில் ஆஸ்திரேலியன் டெய்லண்டர்ஸை சுருட்டினாங்க அப்படின்னா இந்தியா வந்து கண்டிப்பாக லீட் எடுத்து ஒரு இரநூறு முந்நூறு ரன் அவங்களுக்கு வந்து டார்கெட் கொடுக்கலாம். ஜஸ்பிரீத் BUMRAH ஒத்த ஆளாக நின்று இந்தியா டீமை மேட்ச்குள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா நூற்றம்பது ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டு லீட் எடுக்க போகிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம். இது எல்லாத்துக்கும் காரணம் ஜஸ்பிரீத் பும்ராவோட அந்த ஃபயரி ஸ்பெல், அதுக்கப்புறம் சிராஜன் ராணாவோட பவுலிங். இந்தியா வந்து இந்த மேட்ச்சில் பவுலர்ஸை வச்சு ஜெயிக்க பார்க்கணும். அதுக்கு கொஞ்சமாவது பேட்ஸ்மேன் ஹெல்ப் பண்ணணும். பேட்ஸ்மேன் மட்டும் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணால் இந்த மேட்ச்சில் ஈஸியாக முன்னாடி போயிடலாம். ஏன்னா இந்த மேட்ச்சில் இப்போ இந்தியா ரொம்ப நல்ல நிலமையில இருக்குது.